அந்த நாட்டு மன்னா ஐயா சொல்ல கேட்டு ஐயா பரதனுக்கு கண்ணாடி பச்சை திருமேனி அண்டி அந்த பாவி
பார்த்த மாதிரி இருக்குதுடா.
பத்தினியை பார்த்தாரடி.
என்ன?
பிறந்த பிள்ளை செல்வ குமாரனடி. அந்த சிலை பெற்ற
அவர்
இந்த சேலையெல்லாம் தோத்தாரடி.
ஆ
ஐயோ ஐயோ, என்னடா என்ன
அவரே என்னால அடிச்சு கூட சோறுறியா? அது மாதிரி சூப்பர் ஃபிகர்.
அந்த அம்மா பாடினாங்க, நானும் பின்னால பாடி பாடி கத்துனா கத்துனா அது வல்ல வல்லன்னு வந்துச்சு.
ம். ஓ கத்தினாவா? ஆ அப்படியா? போனா போது விடு. ம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
எங்கே தானே பிடிச்சிங்க அவங்களாம்?
ஓ, ஒரு ஒரு சந்தையா தேடி தேடி பிடிச்சோம்.
ம். என்னண்ணா சந்தை?
மடப்பட்டு சந்தை, கூட்டேரிப்பட்டு சந்தை, அதன் பிறகு அண்ணாண்ட மதகடிப்பட்டு சந்தை, இன்னாண்ட செஞ்சு செட்டிப்பாளையம் சந்தை, இந்த இடமா கண்டுபிடிச்சி 4 புடிச்சு வச்சுக்கிறோம்.
ஆ. பிறகு ஆஹா. ம். ஆ. அப்போ இன்னும் ரெண்டு இருக்குது.
கீது
ஓ இருக்குது.
இது எங்க நாட்டு தமிழ் அப்படித்தான்.
ஓ தமிழ் தமிழ் ஆகட்டும்.
போட்டம்.
ம்.
இப்ப என்ன
இசையால் வசமாக இதயம் இசைக்கு ஈசனே உருகிருக்கிறார்.
இதயம் எது? உருகி இருக்கின்றார்.
இவள் உருவ மாட்டா.
இவ படிய வைக்கணும்.
ம்.
பெருசா பாறாங்கெல்லாம் தூக்கின்னு வரட்டா
இவளை பதிக்க மாட்டா.
படிய மாட்டாள்.
அதோட அதோட கடக்க வேண்டியதுதான். ம்.
ஆசை அழகா பாட்டு பாடணும்.
ஆகட்டும்.
யார் அது ஆம்பளை?
பாடி ஓ, நான் என்ன பார்த்தா ஆம்பளை மாதிரியா தெரியுது.
எவ்வளோ நல்லவளே இல்லை பண்ணுகிறாங்க. ஐயோ தெரியுமாந்திரம்.
சரி, நீங்க எதுக்கு வந்த?
ம். ஆ
நீ எதுக்கு வந்த? இரு வரேன். நீ எதுக்கு வந்த இங்க?
கூத்தாடு கூத்தாட.
கூத்தாட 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 நல்லவன் வருவானா?
ம். ஆ.
வரமாட்டான். நீ தான் சொல்ற, நீ தான் சொன்ன உங்ககிட்ட நல்லவன் கூத்தாட மாட்டான்னு. அப்ப நீ கெட்டவன் தானே? அதே மாதிரி தான் அவ்வளோ நினச்சிக்கிட்டு போ.
ஏங்க இப்ப நீ என்ன செய்யலான்னு இருக்க?
ஓ
நீங்க என்ன பண்ணி விட போறீங்க? என்னை போட்டுட்டு என்ன பண்ணி விட போறீங்க?
ஏய், என்ன பண்ணாண்டா?
சின்ன பொண்ணு பாப்பா குட்டி, 16 வயசு தாங்க ஆகுது.
நானும் சின்ன பையன், நானும் சின்ன பையன்.
உன்னை பார்த்தா 66 வயசு ஆகிற மாதிரி தெரியுது.
67 கொம்பா
ஓ 7 ஆகி போச்சா?
இன்னும் என்ன இன்னும் இன்னும் அப்படியே
அப்புறம் நீ யாரு?
ஏய் 25 வருஷமா பார்த்த மாதிரியே இருக்கிறாரு பாரு.
உக்காந்துருக்குமா?
25 வருஷம் தானே ஆகுது.
அவன் பார்த்து
ஆ நான் பார்த்தேன்.
ஓ அப்படியா, சரி தான் விடு.
ஆமாம்.
முன்ன பார்த்தவங்க சொல்லுவாங்க, என்ன காளிதாசு நானும் உன்னை பார்க்கறேன் 35-40 வருஷமா பார்த்துங்கிறேன்.
என்னான்னு என்னக்கா? யாரு கால் தௌசண்ட்.
ஏய் ஏடி கொம்பா கோமால ஏய் ஏத்திருவான்.
ஐ யாரு? ஐ மாமா இறக்கிடுவேன்.
ஏய்
சொல்றத ஊ மட்டும் மட்டும் கேளு.
ஆ. ம்.
வா கேளு அப்படியே. நானும் 35-40 வருஷமா பாக்குறேன், உடம்பு இறங்கல குறையல போகல, முகம் தான் கொஞ்சம் சுருங்கி போச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, அப்படியே இருக்குது. என்ன தான் மருந்து வச்சுக்கணும்னு கேட்குறாங்க.
என்ன மருந்து வச்சிருக்க?
ஐயோ சாப்பாட்டை குறைக்கிறோம் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
பானி விடுறது இல்லைன்ட்டு.
டேய் டேய் என்ன இட்லி வந்து பசங்க பார்க்குறியா?
இல்லை.
ஏய் என் மருமவடா.
ம்.
ஆய் அட தோப்ப கட்டுக்கு பிறந்தவன.
ஆ. காலப்பேர் போகிறேன்.
ஒருவர் மீது ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். ஒருவர் கேட்டு கொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பூவை போல் பார்க்கும் பார்வைகள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏற்றி கொள்ளுங்கள். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். காதோரம் கனகமரம் தெரு ஓரம் அடிய காதல் வரும். ஒரு காதல்.
ஆறு ஆறு போடு போடு.
ஆறு ஆறு உனக்கு
ஆறு ஆறு.
தட்டு தட்டு தகதட்டும்.
போடு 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 போடு. அல்ல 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 அல்ல. தண்ணி குடியாக்கா போ. ஏறுங்கடா போங்க. அடிச்சு கீச்சு போட்டு போங்கயா. சரி.
ஏய்
தம்பி
ஆ
இவரு என்ன பண்ணாரு தெரியலடா என் பொண்டாட்டிக்கிட்ட.
போய் எங்கன்னா லாரியில் மாட்டிக்கலாமா? என்ன பண்ற?
லாரியில் மாட்டினா காசு கொடுக்க மாட்டாங்க, ரயிலில் மாட்டிக்கோ,
ஒரு அனுபவமா?
அதில் தான் நிறையா காசு கொடுப்பாங்க.
ஆமா,
பேப்பர் அப்படியே கீச்சு போட்டு கம்முன்னு போயின்னே இருந்துருவாங்க.
என்ன ஒதுக்கி கிடக்குற?
நீ தாளம் அடிச்சு எனக்கு கை வலிக்குதுடா, உன் மேலே உள்ள பாசம்டா.
அதான் வேற.
நீ ஏன் இவ்வளோ லேட்டாக கூத்துக்கு வந்தேன்னு கேட்டிய, விவரம் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா. ஏங்க
எங்க வீட்டில் எனக்கும் எங்க மனைவிக்கும் பிச்சனை.
என்ன எல்லாம் பிரச்சனை தான் கேள்விப்படுறேன், பிச்சனையா?
எப்பா நான் பள்ளிக்கூடத்து மேல ஒதுங்காத ஆள், காற்று மழை கூட அந்த பக்கம் போகல.
ஆ ஆ
ஆனாவின்னா எனக்கு தெரியாது. என் வாயில தவறான வார்த்தை வந்ததுன்னா நீ சரியா எடுத்து வாயில வச்சுக்கோ.
ம் அப்படியே திறந்து ஒரு 17 பேர் வாங்க அப்படியா?
வார்த்தையப்பா.
ம் ம்.
ஏன் தாமதமா வந்தேன்னு கேட்டேன்ல, எங்க வீட்டுல பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
அதான் என்ன வந்துற?
எங்க வீட்டுக்காரம்மா கேக்குறாங்க, என்னங்க அந்த காலத்துல கல்யாணம் செய்தாங்க, அப்போ என்ன சீர்வரிசை திட்டமா ஒரு படுதா ஒன்று கொடுப்பாங்களா, வெள்ளைய சிவப்பு கோடு போட்டது, அந்த மாதிரி ஒரு படுதா ஒன்று, ஒரு தவளை, ஒரு சொம்பு, ஒரு புத்தளை, ஒரு தாமம் தட்டு, இதான் கொடுத்தாங்க சீர்வரிசை.
ம் ம் ஆமாம், சரி வருஷம். ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு படுதா. ஆ ஆ ஆ ஆ.
இப்பதான் அவங்க அவங்க வீட்டுக்கு வீட்டுக்கு டிவி தேவடியானு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரேடியா ரேடியா
வீட்டுக்கு கூட டிவி தான் கொடுக்குற, தேவடியால கொடுக்க மாட்டேன்.
சரி ரேடியோ போட்டிப்பா, ஒரு ரேடியோவாவது வாங்கி வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
ரேடியோ ரேடியோ ரேடியோ. ம் ம். ஆ ஆ நியாயம்.
நான் என்ன சொன்னேன், 20 நாளாக தொடர்ந்து கூத்தாடிக்கணும் வரேன், இன்னும் கணக்கு பார்க்கல, கணக்கு பார்த்தா தான் காசு கொடுப்பாங்க, நான் வாங்கி வந்து தரமான்னு சொன்னேன்.
ம் ஆமாம். ம் ஆ நியாயம்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு செம்மையாக போர் அடிக்குதுன்னா.
ம் ம்.
சரி என்கிட்ட காசு இல்லைம்மான்னு சொன்னேன்.
அதான்
அவங்க என்ன பண்ணாங்க, எங்கேயோ ஊர் மேலே போய் காசு சம்பாதிச்சு வச்சிருந்தாங்க. ஒரு 1350 ரூபா கொடுத்தாங்க.
வீட்லேயே இருக்கிறதுக்கு அவன் பொண்டாட்டிய பூரா ஊர் மேலே தான் போகிறதா?
ஏன் என்ன ஏ இப்போ நம்ம ஊர்ல வேலை இல்லை, அடுத்த ஊர்ல வேலை, டாடா ஏசியில் வந்து ஊரை விட்டு தாண்டி மேலே போறாங்கல்ல.
அது மாதிரி சொல்லு. என் பொண்டாட்டி ஊர் மேலே போனான்னு சொல்கிற.
ஐயா ஐயா.
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் இப்படி களை வெட்டா களை பறிக்க போய் சம்பாதிச்சு வந்து ஒரு 1350 ரூபா என்கிட்ட கொடுத்தாங்க.
1350?
நான் தான் சொன்னேன்ல, எனக்கு வார்த்தை நான் உலக வாயம் குளருவேன்.
1350 ரூபா.
அதே தான் கொடுத்தாங்க.
ம் ஆ ஆ சாபாஷ்.
எடுத்துக்கின்னு நேராக திண்டிவனம் போனேன் ரேடியோ கடையில். ரேடியோ கடை கோவம் வீட்டில் திட்டினாங்களா, அந்த கோவத்தோட அங்கே போகிறேன்.
அவர்கிட்ட போகிறேன். ம் அவரை கேட்குறேன்.
ஒரு ரேடியோ என்ன விலை அப்படி கேட்டேன்.
ம் ம்
அவர் என்ன சொன்னார், 1500 ரூபான்னாரு.
அடாடா.
அட 150 ரூபா குறையுதே அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இது எங்கள் வீட்டுக்காரம்மா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு, என்கிட்ட வேற காசு கிடையாது, ஏதாவது ஒரு ரேடியோ பார்த்து கொடுங்க அப்படின்னா.
ஆமாம். ம் ம் ஆ ஆமாம்.
சரின்னு சொல்லிட்டு 1350 வாங்கினேன்.
ம் சாபாஷ்.
ரேடியோவை தூக்கி கொடுத்தாங்க. நான் என்ன கேட்டேன், எங்க கடைக்காரன் இந்த ரேடியோ எப்போ பாடுன்னு கேட்டேன்.
ம் நியாயம் நியாயம் நியாயம்.
அவர் என்ன சொன்னாரு, நடு வீட்டுல எடுத்துன்னு போய் வச்சு படைச்சிட்டு வையா பாடும் அப்படின்னாரு.
ம். சாபாஷ்.
நான் என்ன பழைய தேங்காய் வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிக்கினேன்.
ஏன் உங்கள்கிட்ட புது தேங்காய் இல்லையா?
பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வாங்கி அது மாதிரி நடு வீட்டு வச்சுட்டு படைச்சிட்டு 10 மணிக்கு நின்னேன்.
ஓஹோ. ஆ.
3 மணி வரலும் நின்னுங்கிற ரேடியோ பாடலை.
ஐயோ வராத.
எனக்கு வந்துடுது ஆத்திரம். அந்த நேரம் பார்த்து எங்க வீட்டுக்காரங்க எங்க வேலைக்கு போயிட்டு வந்தாங்களே, ரேடியோ வாங்க சொன்னோமா வாங்கிருப்பாங்க, பாட்டு கேட்கணும் அவங்க ஆசையா வராங்க.
ஆ. ஆ.
என்னங்க ரேடியோ வாங்கிட்டீங்களா, என்னங்க பாடுதான்னு கேட்டாங்க.
ம். ம்.
10 மணிக்கு வச்சா இன்னும் பாக்குறேன் பாடலாமா அப்படின்னு.
கேட்டாங்க, நான் தான் பார்த்தேங்க.
அவங்களுக்கு ஆத்திரம் தாங்கல.
ஆ, மாணவரே பூந்து கூட இருந்தாங்களா?
இவர் பக்கத்துல நின்று இருந்தாரு இவரு.
சரி.
அதுக்கப்புறம் அந்த ரேடியோ எடுத்துன்னு கடைக்கு போனான்.
ம். ஆ.
யோ ரேடியோ கடை, ரேடியோ பாடுன்னு சொன்னாங்க, பாடல, என்ன அப்படின்னு கேட்டேன்.
ம். ம். ஆ.
அவர் என்ன சொன்னாரு, ஏம்பா திருச்சியில வச்சியான்னு கேட்டார்.
ஆ.
ஓ இதுல இவ்வளவு பெரிய வேலை இருக்கிற ஆளுக்குதுன்னு சொல்லிட்டு ரேடியோ போட்டு தூக்கி கையில எடுத்து வச்சுக்கினேன், பையில போட்டு நேரா பஸ் ஸ்டாண்ட் வந்தா திருச்சிக்கு பஸ் ஏறிட்டேன்.
ஆ. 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 ஏடா எடுத்துருந்தா?
திருச்சி பஸ் ஸ்டாண்ட்ல போய் டீ கடையில பெஞ்சு போட்டுக்கிறாங்க பக்கத்துல. அந்த பெஞ்சு மேல எடுத்து ரேடியோ போட்டு வச்சுட்டு நான் நிக்கிறேன் தம்பி, மணி 2 மணி வரல நிக்கிறேன், பஸ் தண்ணி கூட குடிக்காத ரேடியோ பாடல.
ஐயோ.
டீக்கார அண்ணன் கடைக்கார பார்த்துட்டு என்ன தம்பி நீ மானும் கடைக்கார என்னப்பா அப்படின்னு கேட்டாரு.
ம்.
அவர்கிட்ட விஷயம் சொன்ன உடனே ஏ அறிவு கட்ட மனுஷா புத்தி இருக்குதா உனக்கு அப்படின்னு கேட்டு சென்னையில வச்சான்னு கேட்டேன்.
ம். ம். ஆ. ஆ.